மீனம். மீனராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பம் அற்புதமா இருக்கு. 3ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறார். சந்திரன் 3ஆம் இடத்தில் உச்சமாக இருக்கிறார். என்ன ஒண்ணு, தேய்பிறையாக இருப்பார், அமாவாசை போய் நெருங்கி கொண்டிருப்பார். ஆனால் இந்த வாரத்துல 2 நடக்குது. வாரத்தின் கடைசியில 3ஆம் அதிபதி 3ஆம் வீட்டுக்கே போவது ஒரு நல்ல அமைப்பு. இப்போது 3ஆம் இடத்துல சந்திரன் திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை 2 நாட்களும் உச்சமாக இருப்பதால் எல்லா வகையிலும் ஒரு புகழ், பெயர், கீர்த்தி போன்ற அமைப்புகள், குறிப்பாக ஆடல் பாடல் கலை போன்ற அமைப்புகள்ல வாய்ப்புகள் கிடைக்காமல் இருப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மை. ரொம்ப ஃபேமஸ் ஆகணும், யூடியூப்ல ஃபேமஸ் ஆகணும், ஃபேஸ்புக்கில் போடணும், இன்ஸ்டாகிராமில் போடணும், வீடியோ போட்டு சம்பாதிக்கணும் என்கின்ற முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு அந்த முயற்சிகள் எப்படி எப்படியெல்லாம் பலிதமாகும், யார் யாரெல்லாம் கை கொடுப்பாங்கன்னு அதுக்கு தேவையான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய எல்லாம் நல்லபடியாக இருக்கக்கூடிய அமைப்பு இப்போது உண்டுங்க. ஆனால் 20-30 வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு மன அழுத்தங்கள் கண்டிப்பாக இருக்கும். இப்போது உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேயே சனி போய்கிட்டு இருக்கிறார். உங்களுக்கு ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஜென்மச்சனி சில விதங்கள்ல மனசை பாதிக்கக்கூடிய அமைப்புகளை செய்வார். மனசை பாதிக்கும்னா உடம்பை பாதிக்கும், மனசை பாதிக்கும்னு கிடையாது. என்ன பிடிக்காதோ அதெல்லாம் நடக்கும். யார் பிடிக்காதோ அவங்க தான் பக்கத்துல வருவாங்க. என்ன ஒரு விஷயத்துல வந்து இப்படி நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். சனி எப்பவுமே ஏடாகூடமா செய்ய வைப்பாரு. 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த மாதிரியான தொல்லைகள் இருக்காது. வியாபார பெருமக்களுக்கு ஒரு நிலையில பாத்தீங்கன்னா தொழிலில் அப்படியே உருட்டல் பிரட்டல்னு சொல்லுவாங்கல்ல, ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு மாட்டை தூக்கி ஆட்டில் போடுற அந்த நிலைமைகள் தான் இருக்கும். இருந்தாலும் மீனராசிக்காரர்கள் வல்லவர்கள், நல்லவர்கள் என்பது உண்மை. நல்ல மனசுக்காரனா இருப்பீங்க நீங்க. யாருக்கும் துரோகம் பண்ணாதவன் மீனராசிக்காரன். உண்மையிலேயே அடுத்தவனை கெடுத்து வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லாத மீனராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் சில சோதனைகளை இந்த ஜென்மச்சனி காலத்தில் கொடுக்கும் என்றாலும் கூட அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய சமாளிக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. வாரத்தின் கடைசியில சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் 5ஆம் இடத்துல சந்திரன் வருகிறார். அது ஒரு அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. அதே நேரத்தில் அவர் 7ஆம் அதிபதியோடு சேர்ந்திருக்கிறார். கணவன் மனைவி மனைவி அமைப்புகள், பிள்ளைகளுடைய அமைப்புகள் கடைசி நாட்களில் 2 நாட்களில் கை கொடுக்கக்கூடிய அமைப்புகள்ல உண்டு. குறிப்பாக பிள்ளைகள் படிக்கக்கூடிய கல்வி கில்வி போன்ற அமைப்புகள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளிடமிருந்து நல்ல தகவல்கள், பணம் போன்றவைகள், நல்ல செய்திகள் போன்றவைகள் வரக்கூடிய தன்மை. கடகத்தில் இருக்கக்கூடிய சந்திர புதன் அமைப்பால் வாரத்தின் கடைசி நாளான சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை உண்டு. ஆக கஷ்டங்கள் இருக்கும், ஆனால் அந்த கஷ்டங்களை சமாளிக்கக்கூடிய தைரிய வீரியம் போன்றவைகள் இப்போது மீனராசிக்காரர்களுக்கு பரம்பொருளால் அருளப்படுகிறது. மீனராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத நல்ல வாரம் இந்த வாரம்.